தடாதகை பிராட்டியார் திருவவதாரப் படலம். மதுரை நகரை குலசேகர பாண்டியனுக்குப் பிறகு அவனது மகன் மலையத்துவச பாண்டியன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கும் அவனது மனைவி காஞ்சனமாலைக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. குழந்தை வரம் வேண்டி மன்னன் சிவபெருமானை நினைத்து ஒரு பெரிய யாகம் வேள்வி செய்தான். அந்த யாகத்தின் முடிவில் யாக குண்டத்திலிருந்து அழகிய சிறு பெண் குழந்தை ஒன்று தோன்றியது. அது சாதாரண குழந்தை இல்லை, உலகத்தை ஆளும் பார்வதி தேவியே குழந்தையாக பிறந்தாள். மன்னனும் ராணியும் மகிழ்ச்சியில் திளைத்தாலும் குழந்தைக்கு மூன்று தனங்கள் மார்பகங்கள் இருப்பதைக் கண்டு கவலைப்பட்டார்கள். ஐயோ, என் மகளுக்கு இது ஒரு குறையாக இருக்குமே என்று வருந்தினார்கள். அப்போது வானில் இருந்து ஒரு அசரீரி, அசரீரி என்றால் கண்ணுக்குத் தெரியாத ஒரு குரல் ஒலித்தது. அந்தக் குரல், மன்னனே, கவலைப்படாதே, இவள் இறைவன் சக்தியே. இவள் தனக்கு ஏற்ற கணவனைக் காணும்போது இவளது மூன்று தனங்களில் ஒன்று மறைந்து விடும் என்று கூறியது. மன்னனுக்கு நம்பிக்கை வந்தது. இறைவனின் கட்டளைப்படி அந்தக் குழந்தைக்கு தடாதகை பிராட்டியார் என்று பெயரிட்டான். தடாதகை என்றால் குறைவில்லாத அல்லது பெரிய தோள்களை உடையவள் என்றும் பொருள். மீன் போன்ற அழகான கண்களைக் கொண்டிருந்ததால் இவளை மீனாட்சி என்றும் அழைத்தார்கள். தடாதகை பிராட்டியார் வளர்ந்து வீரக்கலைகள் அனைத்தையும் கற்றுக்கொண்டு தந்தைக்குப் பின் மதுரை நகரை மிகச் சிறப்பாக ஆட்சி செய்தார்.